I welcome you to learn English. Previous வீடியோவில் கண்டினியூஸாக இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணோம். அதே எக்ஸசைஸ் தான் இந்த வீடியோலையும் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் க்ரீன் கலர் பேக்ரவுண்டில் இருக்கிற அந்த சென்டென்ஸை பாருங்கள். Kindly make immediate arrangements. இந்த சென்டென்ஸை ஃபாலோ பண்ணி வர்ற சென்டென்சஸ் என்னென்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறீங்க. தொடர்ச்சியாக பேசுனா அடுத்த சென்டென்ஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறீங்க. அதாவது kindly make immediate arrangements to receive our chief guest today. Okay, கண்டினியூஸாக வருதா? Kindly make immediate arrangements to receive our chief guest today. Chief guest receive பண்ணுறதுக்கு உடனே அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும். He is coming from the U S university. Our U S யூனிவர்சிட்டியிலேருந்து வராரு. இது ஒரு செட். இன்னொரு செட் பாருங்கள். Kindly make immediate arrangements after their arrival we cannot arrange. அவங்க வந்துட்டாங்கன்னா நம்மளால் அரேஞ்ச் பண்ண முடியாது. We must do this fast. இதை நம்ம வேகமாக செய்யணும். இந்த மாதிரி கண்டினியூஸான சென்டென்சஸ் கண்டுபிடிக்கணும். இதில் ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கிற சென்டென்சஸ் இந்த சுச்சுவேஷனுக்கு மேட்ச் ஆகாத சென்டென்சஸ். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த சென்டென்சஸ் எல்லாத்தையுமே ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் தான் கண்டுபிடிக்க முடியும். That is the practice. I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியராக டெவலப்மெண்ட் இருக்கும். ப்ரீவியஸ் வீடியோவில் இந்த கொஸ்டினோட நம்ம ஸ்டாப் பண்ணியிருப்போம். Now look at this question. May I ask him for a help? நான் அவர்கிட்ட ஹெல்ப் கேட்கவா? இதனுடைய கண்டினியூஷன் இந்த ப்ளூ கலரில் இருக்கிற சென்டென்சஸ், தென் ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் இருக்கிற சென்டென்சஸ் ரெண்டையுமே ரீட் பண்ணி பாருங்கள். இதில் நான் ரிலேட்டட் சென்டென்சஸ் எது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக ரீட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். May I ask him for a help? He can solve this problem. நான் அவர்கிட்ட உதவி கேட்கவா? அவரால் இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ண முடியும். He always helps others. அவர் எப்போவுமே மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ இது கண்டினியூஸாக வருது. இன்னொரு செட் பாருங்கள். May I ask him for a help? Will it be a problem if we ask him help? அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டோம்னா ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா? Decide it first before he leaves. அவர் இங்கேருந்து போகிறதுக்குள்ளே டிசைட் பண்ணு. ஸோ இது ரெண்டுமே கண்டினியூஸாக வருது. ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கிற சென்டென்சஸ் இந்த சுச்சுவேஷனுக்கு மேட்ச் ஆகாத சென்டென்சஸ். இதை ரீட் பண்ணால் தான் கண்டுபிடிக்க முடியும். ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் தான் இந்த கண்டினியூஸ் சென்டென்சஸை கண்டுபிடிக்க முடியும். I like coffee in that restaurant. இது மெயின் சென்டென்ஸ். இதை ஃபாலோ பண்ணி வர்ற மாதிரியான சென்டென்சஸ் எங்கெங்கே இருக்குது? எல்லா சென்டென்சஸையும் ரீட் பண்ணி பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
I like coffee in that restaurant. அந்த ரெஸ்டாரண்ட்டில் காஃபி எனக்கு பிடிக்கும். It is worth to buy. காசு கொடுத்து வாங்குறதுக்கு நல்ல ஒர்த், அதாவது வாங்கலாம், அந்த காஃபியை வாங்கலாம். Though the price is high, அதனுடைய விலை அதிகமாக இருந்தாலும் அது ஒர்த், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு set. I like coffee in that restaurant. Let us have there. We have time to taste. எனக்கு காஃபி பிடிக்கும் அந்த ரெஸ்டாரண்ட்டில், வாங்க அங்கே போய் சாப்பிடுவோம். We have time to taste. நம்மளுக்கு நிறையா டைம் இருக்குது. We have time to taste. Red colour sentences, not related sentences. What do you feel? நீ என்ன உணர்கிறாய்? நீங்கள் என்ன உணர்கிறீர்கள்? What do you feel? Video pause பண்ணிட்டு இதனுடைய கண்டினியூஸ் சென்டென்சஸ் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். What do you feel? I do not feel anything. எனக்கு எந்த ஃபீலிங்கும் இல்லை. I do not feel anything. There is no use to feel about this. இதை பற்றி ஃபீல் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை, யூஸ் இல்லை. இது கண்டினியூஸாக வருது. இன்னொரு செட் பாருங்கள். What do you feel? I feel happy. நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். And want to do more helps to others. நான் நிறையா உதவிகள் மற்றவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறேன். Red colour sentences as usual, not related sentences. English model sentences பார்த்தும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now look at these sentences. Why are they here? அவங்க ஏன் இங்கே இருக்கிறாங்க? Why are they here? Video pause பண்ணிக்கோங்க. எல்லோ கலர் பேக்ரவுண்டில் இருக்கிற சென்டென்சஸில் எது நான் ரிலேட்டட், எந்த சென்டென்ஸ் கண்டினியூஸாக வரும். ஒயிட் கலர் பேக்ரவுண்ட்லேயும் அதே மாதிரி. வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Why are they here? அவங்க ஏன் இங்கே இருக்கிறாங்க? I ask them to go there. நான் அவங்கள அந்த பக்கம் போக சொன்னேன். I ask them to go there, but they are wandering here. But அவங்க இந்த பக்கம் தான் சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஓகே, இது கண்டினியூஸாக வருது. Next set. Why are they here? They should be in the seminar hall. அவங்க இந்நேரம் செமினார் ஹாலில் இருக்கணும். They should be in the seminar hall. The seminar is going to start. Seminar ஆரம்பிக்க போகுது. ஓகே, இது எல்லாமே கண்டினியூஸாக வருது. Again, red colour sentences are not related sentences. The problem is there is no shop opened. Problem என்னன்னா எந்த கடையும் திறக்கவில்லை. இந்த சென்டென்ஸுடைய கண்டினியூஷன் எப்படி இருக்கும்? வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
The problem is there is no shop opened. ஒரு கடையும் திறக்கலை, அதான் சிக்கல். ஏன் நேற்று நீ வாங்கலை? Why didn't you buy yesterday? நேற்றே நீ வாங்கியிருக்கலாம்ல. You were watching television the whole day. முழு நேரமும் முழு நாளும் டிவி பார்த்துட்டே இருந்தேன். இது ஒரு set. The problem is there is no shop opened. Let us wait till they open. நம்ம வெயிட் பண்ணுவோம், அவங்க ஓப்பன் பண்ணுற வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். In the mean time, இதற்கு இடையில், இந்த நேரத்தில், prepare a list to buy. என்னென்ன வாங்கணும்னு ஒரு லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணு. ஸோ இதெல்லாமே கண்டினியூஸாக வருது. Where is your book? உன்னுடைய புக் எங்கே? எல்லோ கலர் பேக்ரவுண்டில் எந்தெந்த வாக்கியங்கள் இருக்குது, not related sentence என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. தென் ஒயிட் கலர் பேக்ரவுண்ட்லையும் அதே மாதிரி not related sentence, continuous sentences கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Where is your book? Haven't you brought from your college? உன் காலேஜிலேருந்து அந்த புக்கை கொண்டு வரலையா? Haven't you brought from your college? Present perfect டென்ஸில் இருக்குது இந்த கேள்வி. That book is not in your bag. அந்த புக் உன்னோட பேக்கில் இல்லை, காலேஜிலே வச்சுட்டு வந்துட்டியா அப்படிங்கிற மீனிங்கில் இந்த கேள்விகள் இருக்குது. Next, where is your book? I do not have mine. உன்னோட புக் எங்கே? என்னுடைய புக் இல்லை, என்கிட்ட இல்லை. I do not have mine, என்னுடையதுன்னு அர்த்தம் மைன் அப்படின்னா. I want to refer a definition. ஒரு டெஃபினிஷனை ரெஃபர் பண்ணணும். உன்னோட புக் எங்கே? ஸோ இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸை ஃபாலோ பண்ணி வர்ற சென்டென்சஸ் நீங்களே சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஒரு சென்டென்ஸ் சொல்லுங்கள், அதை ஃபாலோ பண்ணி வர்ற மாதிரி இன்னொரு வாக்கியம் ஃப்ரேம் பண்ணுங்கள். கண்டினியூஸாக இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு உண்டான எக்ஸசைஸ். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.